இல்ல இல்ல இல்ல, ஆஹா, டபுள் வரக்கூடாதுங்க.
அது சிங்கிளா சிங்கிளா
ஐயா கிட்ட கொடுங்க.
நான் எழுதுறேன் பாருங்க.
அது அதை நகர்த்தாதீங்க, அதை பிடிக்கிறத டைட்டா பிடிங்க.
சரி, நான் டைட்டாக
விஜயலட்சுமி அம்மா தான் ஆ, ப- பண்ணலாம்.
பட்டையா வேணும்னு கேட்டார் ஐயா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அது அந்த அகலத்துக்கே நேச்சுராகவே இருக்கிற மாதிரியே செய்ய சொல்லுங்க.
நான் அது நடுவில் கலர் அடிச்சிட்டா சரி ஆயிடுச்சு.
சரிங்களா?
சரி.
பட்டு எழுத்துக்குள்ள இருந்து ஐ வருதுன்னாங்கல்ல.
இருங்க.
நீ அதை எடுத்து முடிங்க.
இல்ல இல்ல, அவங்க ஆசைப்படுறாங்க.
ரைட் ரைட்.
ஏன் அது ஆ, அந்த மாதிரி சின்ன இடத்துல எழுதுங்க.
அது விட்டுருங்க.
அது பட்டையாக்கிடுப்பா.
ஆ, அவ்வளவுதான்.
பட்டை ஆக்கிங்க பாருங்க.
அ- அடுத்தோம் அடுத்தோம். ம், அவ்வளவுதான். அதுவும் இது கோடு அதுவும் கூட வரும்.
அது அந்த கோடு வரணும்.
ஆமா.
ஆமா, இருக்கு பாரு.
பட்டான்
கோடு வருது இல்லைங்க? இல்லையா?
ஒரு ஒரு கோடு வரும்.
கால் தான் அது.
கால் ஆறா?
ஒரு கீழே கோடு போட்டு மேலே ஒரு வட்ட வட்ட மாதிரி போடுங்க.
வராது.
இல்ல இல்ல, இருங்க இருங்க, ஐயா சொல்லட்டும்.
பட்டா இருதான் கோடு போட்டு போதும்.
கோடு ஆ, ஆமாம் ஆமாம்.
பட்டா. ஆமாம்.
ஆஹா.
நேர் கோடு மட்டும் போட்டுருங்க.
கோடு மட்டும்.
நேர் கோடு மட்டும், வேற ஒன்றும் வேண்டாம்.
ஆ, அவ்வளவுதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
பட்டை தட்டுங்க. மேல இருக்கிற மாதிரி.
ஆ, அது மேல வேணா நீங்க போல்டா.
பட்டை பட்டை கொஞ்சம் தட்டுங்க.
பெண்ணும்
அது எழுதுங்க.
அப்படியே அது தலைகீழ இருந்தா தான் இங்கு ஃப்ளோ ஆகும்.
இந்த பெண்ணு எழுதவில்லை.
உதறுங்க கீழே.
நீங்க எழுதுங்க.
இந்த பெண்ணு எழுதவில்லை.
மேல லைன் எழுது.
இந்த பெண் எழுதவில்லையா?
எந்த பெண்?
இந்த
இல்ல, அது ப- பண்ற மாதிரியாவே இல்ல உங்களை பார்க்கணுமா?
இல்லைண்ணா, நீங்க பண்ணுங்க, நான் அப்புறம் சொல்றேன்.
பண்ணிட்டே இருங்க, அப்புறம் சொல்லுவாரு.
இது வரைக்கும் வந்து
அது ச-
மகா பிரதானி.
மகா பிரதானி.
என்னைக்கு?
தாவண.
எப்ப வேணும்?
தாவண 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 தண்ட தண்டநாயகன்.
ம், தாவண தண்டநாயகன்.
நாயகனே நாயகன்.
நாயக்கன். நாயக்கனே இருந்தது இருப்பா. ஆ.
பாக
பந்தலப்பள்ளி.
பந்தலப்பள்ளி ஊர் பேரு.
பந்தலப்பள்ளி.
ஆமா.
நாயனாருக்கு போச்சன் போச்சையா.
ம், போச்சையன். செய் செய் யா. ஆ.
போச்சையன்.
இங்க பாருங்க.
போச்சையன் பள்ளி தேவதானமாக தேவதானமாக விட்ட
போச்சையன் பள்ளி.
விட்டேன்.
ஆ.
சோமேஸ்வர தேவன்.
ம்.
தேவன்.
ம்.
தெரிந்து
தெரினோக ஆ, தெ-
தன்னாக்க.
தரிதான்.
இருங்க. தே இருங்க தேவன்.
தோணாகன்னு வரணும்.
ரீய வருது.
வாயில தோளுக்கு, தோளுக்கும் வாளுக்குமா?
தோளுக்கு. ஆமா.
ஆ, தோளுக்கும் வாளுக்கும், தோளுக்கும் வாளுக்கும் நன்றாக.
ஒரே
ஆ.
பின்பக்கம் வந்து
இந்த கல்வெட்டை பின்பக்கமும்
வந்து அந்த நிலத்தினுடைய எல்லையை சொல்லியிருக்கிறாங்க.
எல்லா வேலையும் கால் மேலே போகுது.
அதை போய் எடுத்துங்க. அப்படியே எடுத்துட்டீங்களா நீங்க?
இல்லை, எனக்கு
அதை எடுத்துருங்க.
குழந்தை வேலன்.
சின்ன கொத்தூர்ல மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, அங்க மேல வந்து தாமரை செருவு, ரெண்டு பெரிய தாமரை செருவு, சிறிய தாமரை செருவு அப்படின்ட்டு ரெண்டு ஏரி இருக்குது. அந்த ஏரியில குத்துக்கற்கள் இருக்கு, சரிங்களா? அது இல்லாம நீங்க வந்து பெருங்கற்கால ஈமச்சின்னங்கள் என்னென்ன இருக்குது அத்தனையும் ஒரே இடத்துல இருக்கு. சரி, இது எல்லாத்த விட மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, அங்க இருக்கிற பாறை ஓவியங்கள் ஏறு உழவு காட்சி. பின்பற்கால தான் அந்த மாதிரி இருக்குது. ஆனா தமிழ்நாட்டுல கிடைச்ச ஒரே ஒரு ஏறு காட்சி அங்க இருக்குது. அது வந்து
கலப்பை கலப்பை.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல அதை பத்தி நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. இப்ப செம்மொழி ஆய்வு நிறுவனத்துல ரெண்டாயிரத்தி பதிமூணுல பேராசிரியர் கந்தசாமி இருந்தார். அவர் இதுல இருக்கும்போது ஒரு கட்டுரை, நீரின்றி அமையாத உலகுன்ற மாதிரி அந்த ரொம்ப பிரமாதமான ஓவியங்கள் இருக்கு. ரொம்ப முக்கியம். எல்லாத்தை விட மிகச்சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் பெருங்கற்கால ஈமச்சின்னங்களை ஒட்டி இருக்கிற ஒரு சில அமைப்புகளை வந்து யாரும் பெரிதாக எடுத்துக்கல. என்ன அப்படின்னா, புதிர் நிலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த புதிர் நிலை அப்படின்னா லேப்ரிந்த் அப்படின்னு சொல்கிறீங்களா? லேப்ரிந்த் அப்படின்றத முதல்ல யாருக்குமே அதை பற்றி தெரியவும் தெரியாது, நிஜமாவே தெரியாது. நாங்கள் கம்பைநல்லூரில் ஒரு பெரிய லேப்ரிந்த் பார்த்தப்போ அது என்னன்னே தெரியாது. ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷம் இது கம்பைநல்லூர் பக்கம் இருக்கிற மலைகள் இருக்கிற பெருங்கற்கால ஈமச்சின்னங்கள் எல்லாம் ஒரு இடத்துல போண்டா செஞ்சுட்டு இருந்தாங்க. நானும் என்னுடைய நண்பர் அதிக ஊதியம், அது எந்த இதையும் பிரதிபலன்லாம் எதிர்பார்க்காத மிக குறைந்த சம்பளத்தில் வேலை செஞ்சவங்க அவங்கெல்லாம் அந்த காலத்தில் அறுபதுகள் எழுபதுகள்லாம்.
புரியுது புரியுது.
என்ன இப்போ ஒரு ஈமப்பேழை இருக்கு இல்லைங்களா தருமபுரி அருங்காட்சியகத்தில், அதை வந்து இங்கே கிருஷ்ணகிரி சேர்ந்தவங்கெல்லாம் சாதாரணமாக கொத்தி எடுத்தாங்க இதுக்கு பக்கத்தில் இருந்து.
ஆமாங்க ஐயா, படுக்கை
அந்த மாதிரியான ஒரு புதிர் நிலை சின்ன கொத்தூரில் இருக்குது.
இருக்குங்க. ஆமாங்க,
பைரே கவுனி அப்படின்ற அந்த இடம் பேர், அங்கே இருக்கிற ஒரு வீரபத்ர சிலை.
புரியுது
இதை எல்லாமே நீலகிரியிலேருந்து ஒரு ஆள் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டுலேயே எழுதி வச்சுட்டு போயிருக்காரு.
புரியுது புரியுது.
ஆமாங்க. அதே மாதிரி லண்டன்ல கிராடியஸ் அப்படின்ட்டு ஒரு பத்திரிகை வருது, அது லேப்ரின்த்துக்காகவே வருது. அதில் போட்ட பின்னால தான் தெரிஞ்சு இது வரைக்கும் உலகத்திலேயே இருக்கிற பெரிய புதிர் நிலை அதுதான். அதாவது பரப்பளவில்
நம்ம சின்ன கொத்தூர் கீழே குளத்தூர், சின்ன கொத்தூர் புதிரி நீலகிரி.
சின்ன கொத்தூர் இல்லைங்க, அது வந்து
கம்பைநல்லூர்
எந்த கொத்தூரும்
ஸ்பைரல்.
ஆ ஆ
மலையில மேலே இருக்குதுன்னு சொன்னார் ஐயா.
ஆனால் நான் சொல்றது இது கம்பைநல்லூர்.
கம்பைநல்லூர் கம்பைநல்லூர்.
கம்பைநல்லூர்.
கம்பை நல்லது தான்.
இதை பார்த்த உடனே என்னாச்சுன்னா, இதுக்கு முன்னாடியே இருக்கு அந்த மாதிரி ஏறக்குறைய பதினைந்து புதிர்நிலைகள் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
புரியுது புரியுது.
சேலம் மாவட்டத்தில் நம்ம கண்டுபிடிச்சோம்.
சேலம் மாவட்டத்தில் இருக்குது.
ஆ சேலம்
அப்புறமா குடிமங்கலம் இருக்கு இல்லைங்களா, குடி இல்லை இங்கே இங்கே குடிமல்லம் வேற, குடிமங்கலம் வேற.
ஆமாம், குடிமங்கலம் திருப்பதி குடிமல்லம். ஆ சரி சரி சரிங்க.
உடுமலைப்பேட்டை பக்கம் அங்கே ஒரு பெரிய புதிர்நிலை இருக்குது.
ஆ
இது எல்லாம் பெருங்கற்கால ஈமச்சின்னங்கள்லேயே இருக்குங்க.
ஆ நல்லது. புரியுது புரியுது.
ஆமாம், அதனுடைய வழிபாடை பற்றி எல்லாம் சொல்லும்போது ஒவ்வொரு நிறைய அந்த பண்டைய நாட்டார் வழக்காற்று கதைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு கதை இருக்குது.
ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மை.
இதை பற்றியெல்லாம் பெரிய அளவில் ஆய்வு செய்யலை. ஏன்னா இங்கே வந்து இந்தியாவில் புதிர்நிலை லேப்ரின்ஸ்னா அவங்க வந்து அந்த பன்சி மோல் அப்படின்ட்டு கோவாவில் ஒரு இடம் இருக்குது, அந்த இடம் பற்றி சொல்லி அங்கே தான் புதிர்நிலை இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஆ புரியுது
இதை கண்டுபிடிச்ச பின்னாடி தான் ரொம்ப ஆச்சரியமான இன்னி வரைக்கும் நினைச்சாவே மகிழ்வாக இருக்கிற இது என்னென்னா, ஐராவதம் மகாதேவன் ஐயா அவருடைய உயிர் நீக்கிறதுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முந்தைய பேசினார். அவங்க உதவியாளர் சொன்னாங்க, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே பேசாதீங்க. சரி, ஏறக்குறைய முக்கால் மணி நேரம் பேசினார். ரொம்ப ஆச்சரியப்பட்டு பேசினார். என்ன அப்படின்னா, அந்த கிராக கிரேக்க புராணிகத்திலையும் ரோமானிய நாடுகள்லையும் லேப்ரின்ஸ்லாம் எப்படி இருக்குது, அந்த இந்த கதாபாத்திரங்கள்லாம் அந்த லேப்ரின்ஸ்லேருந்து எப்படி தப்பி வந்தாங்க, அந்த மாதிரி எல்லாம் புதிர் இந்த ஒரு புதிர்நிலை வழிபாடு இருக்கு இல்லைங்களா, அது அந்த பெருங்கற்காலத்தை சேர்ந்த இது.
புரியுது புரியுது புரியுது. ஆமாங்க.
எப்படின்னா, இந்த நவலை அப்படின்ற ஒரு இடம் கம்பைநல்லூரில் இது போகிற இடத்துல தான் இருக்குது. இது எல்லாமே வணிக வழிகள்லேயே இருக்குது ஆச்சுங்களா. இங்கே வந்து அச்சுக்குத்தப்பட்ட காசுகள், ரோமானிய காசுகள் எல்லாமே கிடைச்சிருக்குது.
இந்த வணிக வழிக்கு ஏதாவது பேர்?
காவிரி ஆறு இருக்கு இல்லைங்களா, காவிரி ஆறு தமிழ்நாட்டில் உள்ள நுழையத்துல இருந்து கம்பைநல்லூர் வந்து ஏழு பெரிய புதிர்நிலைகள் இருக்குது.
நான் புதிர்நிலையை பற்றி தனியாகவே புத்தகம் எழுதணும்.
ஆமாங்க ஐயா, எங்களுக்கு இப்போதான்.
ஆனால் என்னன்னா சமூக விஞ்ஞானம் தேவப்பெரின்பன் ஆசிரியத்தில் வரும் இது வரும்போது ஒரு அட்டைப்பட கட்டுரையாகவே அவர் வெளியிட்டார். ஆனால் அதுக்கு பின்னால் எல்லாம் புதிர்நிலையை பார்க்காமையே இப்போ நம்ம இதில் எல்லாம் ஆம்சேர் ஆர்கியாலஜிஸ்ட் அதிகம், இடத்துக்கே போக மாட்டாங்க, தகவல்களை சொல்ல மாட்டாங்க, படிச்சதையே ஏதோ எழுதி அவங்களுடைய கற்பனைக்கு இது பண்ணுற மாதிரி தோணுதெல்லாம் எழுதுவாங்க.
ஆமாம், எழுதிடுவாங்க. ஆ, உண்மை உண்மை.
அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த புதிர்நிலைகளில் மயிலார் அப்படின்னு பொங்கல் கழிஞ்சி வர்ற ஒரு எட்டாவது நாள் அதில் எதை பற்றிய இது கம்பைநல்லூரில் சொல்கிறாங்க, பைரகவனியில் சொல்கிறது வேற.
எட்டாவது நாள் எட்டாவது நாள்
ஒவ்வொரு இதுக்கும் ஒரு நாட்டார் வழக்காற்று கதைகள் இருக்குது.
நல்லா.
அது இல்லாமல் என்னென்னா, நான் சொன்ன நீலகிரியிலேருந்து ஒரு கலெக்டர் வந்து இது பண்ணாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பைரகவனி புதிர்நிலையை வருஷம் வருஷம் அழிப்பாங்களாம், அழிச்சிட்டு புதுசாக அமைப்பாங்களாம் தொடர்ந்து இருக்கிறதுக்காக.
ஐயோ, ஓ, தொடர்ந்து இருக்கிறதுக்காக.
இங்கே வந்து இப்போ என்னென்னா அது முற்றிலும் சிதைச்சிருக்காங்க. அதாவது ஸ்ரீகுமார் மேனனோட ஒரு மூணு நாலு முறை போனாங்க. டென்மார்க்லேருந்து வந்தவங்க, ஸ்வீடன்லேருந்து வந்தாங்க, இதுக்காகவே வந்தாங்க அந்த பைரேகவனி புதிர்நிலையை பார்க்கறதுக்காகவே. அதை பார்த்துட்டு அதை பற்றியெல்லாம் அவங்க ஆய்வு செய்து எல்லாத்தையும் போனாங்க. அவங்க சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போகும்போது முழுக்க அதை சதிச்சுட்டு இருந்தாங்க.
ஐயோ,
என்னன்னா தமிழ்நாட்டில் மிக முக்கியமான பெருங்கற்கால கல்திட்டைகள் இருக்கிற இது எல்லாமே இப்போ ஆக்கிரமிச்சிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து அங்கே இருக்கிற மலை மேலே இருக்கிற நல்ல நெல் விளையுது, அதெல்லாம் ஒரு ஏக்கர்னா அது பல கோடி ரூபா.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வந்து என்ன கேட்டிருந்தீங்கன்னா உங்கள் ப்ரோக்ராம் எப்படி இருந்திருக்குன்னா, எற்றப்பள்ளி இருக்கு இல்லைங்களா, எற்றப்பள்ளியில் அந்த மலை சரிவிலேயே ஏறி மூன்று நான்கு மலைகளுக்கு அந்த பெருங்கற்கால கல்திட்டைகள் இருக்கு.
அந்த மல்ல சுந்தரத்துலேங்க எட்டப்பள்ளி.
மல்லசந்திரம் இல்லைங்க,
ஆ
அது அந்த பக்கம் கீழே இறங்கிங்கன்னா அதுதான் கொத்தூர்.
ஆ ஆ.
நீங்கள் நேராக கொத்தூர் போகிறீங்க, கொத்தூரில் இருக்கிறதெல்லாம் பார்க்கணும்.
அடுத்த முறை வரேங்க ஐயா, சிறப்பாக பண்ணுவான் கண்டிப்பாக.
இல்லை இல்லைங்க, செய்கிறீங்க, ரொம்ப நல்லதுங்க. சரியான திட்டமிடலும் சரியான நிறைய ஆச்சரியங்கள்.
பாட்டில் அங்கேயே இருக்குது பாரு.
புரியுது.
என்னென்னா நம்ம இதில் சொல்லுவாங்க வெர்ஜின் லேண்ட் அப்படின்னு. இந்த இது வந்து ஒரு கண்ணி கழியாத பூமி மாதிரி. காரணம் பெருங்காடு, இங்கே எதுவும் இல்லை.
கண்டிப்பாக.
தேவராயன் ஐயா அவர்களுக்கு ஒரு ஏதோ ஒரு கல்வெட்டை அஞ்செட்டி காட்டில் எழுதி இவர் மயிலை சீனி காமிச்சிருக்காரு. அதை வந்து ஒரு தமிழி கல்வெட்டு அப்படின்னு இப்போ எங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியல.
உண்மை உண்மை.
ஏன்னா நகர்மயமாதலும் அதுவும் இல்லாமல் நூறு சதவீதம் ஏற்றுமதி இதனால இங்கே இருக்கிற கிரானைட் குவாரிகள்லாம் இருக்குது.
கிரானைட்.
நீங்கள் அதெல்லாம் ஒன்றுமே சொல்ல சொல்ல முடியாது. ஒரு கலெக்டர்கிட்ட சொன்னோம், ஒரு ரெண்டு என்னுடைய சொந்த அனுபவத்தில் கடைசியாக அவர் காஞ்சிபுரத்தில் தான் கலெக்டராக இருந்து ரிட்டையர் ஆனார், வி கே சண்முகம்ட்டு. அவர் கலெக்டராக இருக்கும்போது போய் சொன்ன உடனே அப்படியே நம்ம முன்னாலேயே அவர் ஆடியோவுக்கு சொல்லிட்டாரு, டிஆர்ஓக்கு சொல்லிட்டாரு, தாசில்தார், விஓ எல்லாருக்கும் காலையில் ஆறு மணிக்கு அந்த இடத்துல இருக்கிறோம். நீ பெருகோமணப்பள்ளி போயிருக்கீங்களா? பெருகோமணப்பள்ளி பாறை ஓவியங்கள் அற்புதமான ஓவியங்கள்ங்க, ரொம்ப சுலபம், இங்கிருந்து ரொம்ப பக்கம். பெருகோமணப்பள்ளி பாறை ஓவியங்களில் அதுக்கு பக்கத்துலேயே குவாரி இருக்குங்க.
ஆஹா, இங்கிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்குது, அவ்வளோதான்.
இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் ஐயா இருக்கும்?
இன்னொரு சந்தர்ப்பத்தில் பாருங்க, இப்போ நேரம் ஆயிடுச்சு, இருட்டிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பெருகவனப்பள்ளி ஒரு கல்லூரி மாணவன் தான் கண்டுபிடிச்சது.
புரியுது.
அந்த கல்லூரி மாணவன் கண்டுபிடிச்சதை இங்கே மியூசியத்தில் வந்து சொல்லியிருக்கான். அப்போ மியூசியத்தில் இருந்த ஒரு அம்மா அந்த அம்மா பேரில் பத்திரிகையில் செய்தி கொடுத்துருச்சு. உடனே அந்த பையன் வந்து தாறு பெயிண்ட் எல்லாம் வாங்கி அதெல்லாம் நான் அழிக்க போகிறேன் அப்படின்ட்டான். அப்புறம் அவனை ரொம்ப சமாதானப்படுத்தி வி கே சண்முகம் ஒரு ரெண்டு நாள் கருத்தரங்கு நடத்தினார் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே. அதில் அவனை ஒரு பேப்பர் படிக்க சொல்லி அவனுக்கு ஒரு பொன்னாடை போத்தி எல்லாம் கௌரவிச்ச பின்னால அவன் வேற இது மாதிரி மாறினாங்க.
ஆ ஆ புரியுது. ஆ
அது அதே மாதிரி பெருவமன பள்ளி இருக்குங்களா, வெறும் குறியீடுகள் மட்டுமே இருக்கிற
ஆமாங்க. ஆமாம் சொன்னாருங்க ஐயா.
ஓவியங்கள் இருக்குங்க காவேரிப்பட்டினம் பக்கம். சரிங்களா? இதில் வந்து ஆசிரியர் துரைசாமி ரொம்ப முன்னோடிங்க. அவர் வந்து நிறைய இடங்களை இப்போ மாதிரி எல்லாம் கிடையாதுங்க. அந்த காலத்தில் முப்பது நாற்பது வருஷம் மேலே நீங்கள் எது இருந்தாலும் போய் இது பண்ணிடுறீங்க.
ஐயா சொன்னாரு, மாட்டு கொட்டாயெல்லாம் படுத்துருக்காருங்களா?
ஆமாம், புதுக்கோட்டை வெங்கட்ராமனை நாங்கள் கூட்டு போனோங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல. காலையில் சாப்பிடாம கூப்பிட்டு போயிட்டோம். என்னோட வந்தவங்களாம் ரொம்ப வயசானவங்க, நிசாதீன் அகமது ஆகட்டும்.